இன்றைக்கு அண்ணா அவருடைய மறைவுக்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கபலீகரம் செய்து கைப்பற்றிய கருணாநிதி இன்றைக்கு அவர் முதலமைச்சர், அவருடைய மகன் முதலமைச்சர், நாளைக்கு அவருடைய பேரன் முதலமைச்சர் என்று பல்வேறு அவருடைய குடும்ப கட்சியாக மாற்றி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்கியது கலைஞர் குடும்பம் என்பதை, கருணாநிதி குடும்பம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்மளுக்கு முல்லைப்பெரியாறில் இன்னொரு அணைக்கட்டு கட்டிட்டாங்கன்னா நிச்சயமா சொல்றேன், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் தொகுதி மட்டுமல்ல, இங்கே தேனியிலிருந்து கம்பத்திலிருந்து ராமநாதபுரம் வரை பாலைவனமாக மாறிவிடும். அதற்கு இன்றைக்கு எந்த குரலும் எதிர்ப்பு குரலும் கொடுக்காம இருக்கக்கூடிய கருணாநிதிக்கு மிகப்பெரிய கண்டனத்தை கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழித்தோன்றலாக கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், நாளையே தேர்தல் வந்தாலும் ஒட்டுமொத்த தமிழக மக்களால் ஏற்றுக்கொண்டு தமிழகத்துடைய முதலமைச்சராகி சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே கொடியேற்ற இருக்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் பெருவிழா மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வாடிப்பட்டி பேரூர் காட்சியிலே வெகு சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் அசோக்குமார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர், திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர், கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர், முன்னாள் முப்பெருந்துறையினுடைய அமைச்சர், தமிழக சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர், என்னுடைய அரசியல் ஆசான், என்னுடைய அரசியல் வழிகாட்டி, மரியாதைக்கும் போற்றுவதற்கும் உரிய அருமையண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய நான் எல்லார் பேரையுமே சொல்லணும்னு நினச்சேன், காலத்தின் அருமை கருதி இங்கே வருகின்றிருக்கக்கூடிய சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அனைத்து ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களே, இங்கே வருகின்றிருக்கக்கூடிய மதுரை புறநகர் மாவட்ட கழகத்தில் இருக்கிற அனைத்து நிர்வாகிகளே, மாநில கழகத்துடைய நிர்வாகிகளே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களே, இங்கே வருகின்றிருக்கக்கூடிய அனைத்து கிளை செயலாளர்களே, வார்டு கழகத்துடைய செயலாளர்களே, எங்களை எல்லாம் வாழ வைக்கின்ற தெய்வங்களாக இருக்கின்ற அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த இடத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் பெருவிழா. இன்னைக்கு நம்மை போன்ற சாமானியர்கள் எல்லாம் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம். ஏன் ஒரு சாதா சாமானியன் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து இந்த தமிழ்நாட்டையே ஆள முடியும் என்று உலகுக்கு எடுத்து காட்டியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கும் போது அவர் இந்த இயக்கத்தை சாமானியர்கள் ஆள வேண்டும் என்றுதான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். அதுபோல அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாலே அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த எவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இடம்பெறவில்லை என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வது, இன்றைக்கு அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை கபலீகரம் செய்து கைப்பற்றிய கருணாநிதி இன்றைக்கு அவர் முதலமைச்சர், அவருடைய மகன் முதலமைச்சர், நாளைக்கு அவருடைய பேரன் முதலமைச்சர் என்று பல்வேறு அவருடைய குடும்ப கட்சியாக மாற்றி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்கியது கலைஞர் குடும்பம் என்பதை, கருணாநிதி குடும்பம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியானது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே நான் ஐந்தாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய தயவால் இங்கே நான் பணியாற்றினேன். அந்த ஐந்தாண்டு காலம் மட்டுமல்ல, அதற்கு முன்பு ஐந்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினரை பெற்று ஆட்சியிலே இருந்தது. பத்தாண்டு காலம் தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தது. அந்த ஐந்தாண்டு காலங்களிலே பல்வேறு நலத்திட்டங்களை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தெய்வீக ஆசியோடு புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். அதிலே நம்முடைய மாவ மாநில மாவட்டத்துடைய செயலாளர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கோலிட்டு இங்கே பெற்றுத்தந்து எப்போது வேண்டுமானாலும் எனக்கு முன்னாலே பேசிய அன்பு சகோதரர்கள் சொன்ன போல மாதம் இருமுறை இங்கே நலத்திட்டங்கள் என்ற பெயரிலே அரசு நலத்திட்டங்களை நடத்தி கொண்டிருந்த தொகுதி இந்த சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி. இங்கே இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்ற ஒருங்கிணைந்த நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய தீயணைப்பு நிலையமாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சப்ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸாக இருந்தாலும் சரி, அனைத்துமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே எடப்பாடி அவர்கள் தந்ததன் மூலமாக கிடைக்கப்பட்டது. இங்கே ஏறக்குறைய பத்தாயிரத்தி ஐநூறு பேருக்கு நாம் முதியோர் ஓய்வு தொகையை கொடுத்திருக்கிறோம்.
இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த காரணத்தினால் அனைத்து கிராமங்களில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு எங்கெல்லாம் இடம் இருக்கிறது என்பதை தேடி பிடித்து ஏழாயிரம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு திட்டங்கள் இன்னைக்கு மூன்றரை ஆண்டு வரும் காலம் பொய்யான பிரச்சாரங்களை சொல்லி பொய்யான வாக்குறுதியை கொடுத்து பண பலத்தின் காரணமாக இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்கள் கேட்க வேண்டும், மூணரை ஆண்டு காலங்கள் வந்துவிட்டது, ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்களா என்று நீங்கள் எல்லோரிடத்திலும் கேட்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு முல்லை பெரியாரை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி தொடர்ந்து இரண்டு முறை போக இரண்டு போகம் ஐந்தாண்டு காலம் எடுத்தோம் என்பதை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட முல்லை பெரியாருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் அடுத்தவர்கள் முல்லை பெரியாரை இடித்து அணை கட்டுவோம் என்று சொல்லுவது ஒரு குரல் கூட எதிர்ப்பு குரல் கொடுக்காமல் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி அவர்கள், கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். நம்மளுக்கு முல்லை பெரியாறுல இன்னொரு அணைக்கட்டு கட்டிட்டாங்கன்னா நிச்சயமா சொல்றேன், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் தொகுதி மட்டுமல்ல, இங்கே தேனியிலிருந்து கம்பத்திலிருந்து ராமநாதபுரம் வரை பாலைவனமாக மாறிவிடும். அதற்கு இன்றைக்கு எந்த குரலும் எதிர்ப்பு குரலும் கொடுக்காம இருக்கக்கூடிய கருணாநிதிக்கு மிகப்பெரிய கண்டனத்தை கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, எப்போதெல்லாம் நல்லது நடக்கின்றதோ அப்போதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தமிழகத்திலே இருக்கும். அம்மா அவர்கள் எண்ணற்ற திட்டங்கள், ஒன்று ரெண்டு அல்ல, அத்தனை திட்டங்களையும் அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு முடக்கி விட்டார்கள். இன்றைக்கு மின்சாரம் மூணு மடங்கு உயர்ந்திருக்கிறது, ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, மூணு மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதுபோல வீட்டு வரி நம்முடைய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலும் சரி, இதே தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் சரி, பத்தாண்டு காலமாக உயர்த்தாத வீட்டு வரியை இப்போது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு உயர்த்தி மக்கள் சபையிலே வரி பணத்தை வரி சுமையை செலுத்திக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. இந்த அரசை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய சோழவந்தான் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முழுமையாக ஆதரிக்கக்கூடியவர்கள். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே அங்கே ஓட்டுக்கள் எண்ணும் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதியும் பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஒரே ஒரு தொகுதி சோழவந்தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த சோ இந்த தேனி பாராளுமன்றம் அங்கே முன்னணியில் இருந்து ஒரு நாடாளுமன்ற பெருமை உறுப்பினரை பெற்று தந்த தொகுதி இந்த சோழவந்தான் தொகுதி. ஏதோ ஒரு காரணம் நம்முடைய நம்மளுக்கு இருக்க ஏற்பட்ட சோதனையின் காரணமாக நம்முடைய இரண்டு தேர்தலிலேயுமே நம்முடைய நம்முடைய மாற்றுக் கட்சியினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பொய்யான பண பலத்தால் பொய்யான பிரச்சாரங்களை சொல்லி இரண்டு முறை வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர்கள் இனிமேல் அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். வரக்கூடிய தேர்தலிலே எப்படியாவது எப்படிப்பட்ட கொம்பாதி கொம்பு நின்றாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரை நிறுத்தினாலும் மாவட்ட கழக செயலாளர்கள் முழு பலத்தோடு எதிர்கொண்டு அவர்களை முறியடித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் மீளச் செய்வார்கள். நீங்கள் எல்லாம் வரக்கூடிய தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களுடைய அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.